சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி தமிழ்நாடு கால்பந்து சங்க குழு சார்பாக நடைபெற்ற கோவை மாவட்ட கால்பந்து சங்க தேர்தலில் கோவை மாவட்ட தலைவராக மதன் செந்தில் உட்பட புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி நியமிக்கப்பட்ட தமிழ்நாடு கால்பந்து சங்க நிர்வாக குழு அலுவலக பொறுப்பாளர்கள் செயற்குழு உறுப்பினர்கள் இல்லாத கோவை மாவட்ட கால்பந்து சங்கத்திற்கு தேர்தல் நடத்த முடிவு செய்து முன்னாள் நீதிபதி ராஜ் அவர்களை தேர்தல் அதிகாரியாக நியமித்து நீதிமன்ற உத்தரவின்படி கோவை மாவட்ட கால்பந்து சங்க தேர்தல் அமைதியாக நடைபெற்றது இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகிகள் தேர்தல் நடத்தி தேர்வு செய்யப்பட்டனர் இதில் மாவட்ட கால்பந்து சங்க தலைவராக மதன் சேந்தில் உதவி தலைவர்களாக ராஜா பிரேம்நாத் ராஜேந்திரன் ஸ்ரீஹரி ஆகியோர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டனர் மேலும் செயலாளராக அனில்குமார் உதவி செயலாளராக சிவசுப்ரமணியன் பொருளாளராக சண்முகம் செயற்குழு உறுப்பினர்களாக சுந்தரராஜ் செல்வகுமார் பிளசிங் செல்வக்குமார் செல்வகுமார் சவுந்தரராஜன் அஜேஸ் வினோத் ராபின்சன் ஆகியோர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டனர் நிறைவில் தேர்தல் அதிகாரி ராஜ் தேர்தலில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் வழங்கினார் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட கோவை மாவட்ட கால்பந்து சங்க தலைவர் மதன் செய்தியாளர்களிடம் பேசுகையில் நீண்ட நாட்களாக நீடித்து வந்த பிரச்சனைக்கு தற்போது தீர்வு கிடைத்துள்ளதாகவும் கால்பந்து விளையாட்டை ஊக்குவிக்க புதிய நிர்வாக குழு தொடர்ந்து பல்வேறு பணிகளை செய்யும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் இன்னைக்கு ரொம்ப ஒரு இனிமையான நாள் ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய போராட்டமா ஒரு மூணு நாலு வருஷமாக தமிழ்நாடு ஃபுட்பால் அசோசியேஷன்லேயே சில பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்தது அதெல்லாம் முடிஞ்சு ஒரு ஜட்ஜ் அப்பாயின்மெண்ட் பண்ணி எலெக்ஷன் க கமி கமிட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு க ஹைகோர்ட்டே ஒரு அப்பாயின்மெண்ட் கமிட்டி பண்ணிச்சு அவங்க அப்புறம் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எலெக்ஷன் வைக்கிறதுக்கு ஒரு ஜட்ஜஸ் பேனல் ஒருத்தன் போட்டாங்க அந்த ஜட்ஜஸ் பேனல் வழியாக எலெக்ஷன் நடத்துறதுக்கும் சில ஸ்போர்ட்ஸை பற்றி நினைக்காம இதுக்கு வந்து சுயநலத்துக்காக வந்து ஒரு மூணு நாலு பேர் நிறைய பேர் கிடையாது மூணு நாலு பேர் தடங்கள் பண்ணிட்டே இருந்தாங்க திருப்பி கோர்ட் போனாங்க இதுக்கு எகெயின்ஸ்ட்டு இங்கே லோக்கல் கோர்ட்டில் போனாங்க எல்லா பக்கமும் அவங்களுக்கு தகுந்த மாதிரியான ஆர்டர் கிடைக்கல எல்லாம் ரிஜெக்ட் பண்ணப்பட்டுச்சு ஹை கோர்ட்டில் போட்ட கேஸும் ரிஜெக்ட் பண்ணப்பட்டுச்சு போன வாரம் அதுக்கப்புறம்தான் நம்ம ஜட்ஜஸ் வந்து பேனல் வந்து இந்த எலெக்ஷன் நடத்திடுவோம் அப்படின்னு முடிவெடுத்து சட்டப்படி இன்றைக்கி ப்ராப்பராக எலெக்ஷன் நடந்துச்சு ப்ராப்பராக எலெக்ஷன் நடந்ததில் வந்து எல்லாம் வந்து ப்ராப்பராக சிஸ்டமேட்டிக்காக நடக்கப்பட்டு ஜட்ஜுக்கு ரொம்ப நன்றி ரொம்ப பொறுமையாக ஏன்னா கடைசி நேரத்தில் கூட அந்த மூணு நாலு பேர் தேவையில்லாமல் ஒரு ஒரு பிரச்சனைகளை உருவாக்க முயற்சி பண்ணாங்க இந்த முயற்சியெல்லாம் வந்து தாண்டி ஜட்ஜஸ் வந்து ரொம்ப பொறுமையாக இந்த எலெக்ஷன் நடத்தி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபுட்பால் அசோசியேஷனுக்கு ஒரு ப்ராப்பரான எலெக்டட் பாடி இன்றைக்கி தேர்ந்தெடுக்கப்பட்டது அது மிகப்பெரிய வெற்றி எங்களுக்கு இல்லை ஸ்போர்ட்ஸுக்கே ஃபுட்பாலுக்கே மிகப்பெரிய வெற்றி இது ஏன்னா சொல்லிக்க முடியும் ஏன்னா ஃபுட்பால் வந்து இதனால் இந்த ஒன் மூணு நாலு பேர்த்தினுடைய சுயநலத்தினால் ஃபுட்பால் பாதிக்கப்பட்டு இருக்குது அதனால தான் வந்து ஃபைட் பண்ணுறமே தவிர வேறு எந்த சூழ்நிலமும் யாருக்கும் கிடையாது ஒரு மூணு நாலு பேர்த்தினுடைய கேரி ஆஃப் ஆகிடக்கூடாதுங்கிறது தான் எல்லாத்தோட ஆதங்கம் அசோசியேஷனில் வந்து முப்பத்தஞ்சு பேர் இருக்கும் ஆனால் ஒரு மூணு நாலு பேர் வந்து இதை வந்து ஸ்மகிள் பண்ணிட்டே இருக்காங்க அது எதிர்த்து என்டையர் டீம் ஒர்க் பண்ணிச்சு எல்லா கோர்ட்லேயும் அவங்கள தோக்கடிக்கப்பட்டோம் தான் எலெக்ஷன் ப்ராப்பராக நடத்துச்சு நடக்கப்பட்டுச்சு இன்றைக்கி முடிஞ்சுது ஒரு நல்ல டீம் புது டீம் நான் நான் டாக்டர் மதன்யா செந்தில் நான் பிரசிடெண்ட்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன் பட்டிருக்கிறேன் ப்ளஸ் செக்ரட்டரி அனில்குமார் ஒரு இருபது ஓட் இவருக்கு விழுந்தது நாலு ஓட் எதிர்பார்ட்டிக்கும் விழுந்தது ஸோ அமோகமாக இவர் வெற்றி பெற்றார் ப்ளஸ் இதுபோக ஒரு நாலு வைஸ் ப்ரெசிடெண்ட் அவங்க லிஸ்ட்டை கொடுக்குறோம் ப்ளஸ் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர்ஸ் அசிஸ்டன்ட் செக்ரட்டரி ரெண்டு பேர் எல்லாருமே ஒரு ட்ரெஷரர் எல்லாருமே முறைப்படி ப்ராப்பராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குது